மனம் திரும்புதல் என்பது ஏதோ ஒரு ஜெப கூட்டத்தில் நடக்கிற ஒரு விஷயம் அல்ல, ஒரு புனித ஸ்தலத்திலே நடக்கிற ஒரு நிகழ்ச்சி அல்ல. இங்கெல்லாம் ஜெபங்களும் பாடல்களும் ஆராதனைகளும் வழிபாடுகளும் அந்த சாமி கும்பிடுதலும் சாமி ஆடுவதும் கிடாய் வெட்டுவதும் பொங்கல் வைப்பதும் இது நடக்கக்கூடிய இடம். மனம் திரும்புதல் நடக்கக்கூடிய இடம் உங்கள் சிந்தையிலே, உங்கள் மனதிலே. கடவுள் இருக்க வேண்டிய இடத்துல வேறு ஏதாவது உட்கார வரும்போது அங்கே தான் நீங்கள் சொல்ல வேண்டும், இது கடவுள் இருக்க வேண்டிய இடம், இந்த இடத்தை நான் உனக்கு கொடுக்க மாட்டேன், சாத்தானே வெளியில் போ. உறவுகளாக இருந்தால் அந்த உறவுகளே நீங்கள் கடவுள் என்னோடு இருக்க, கடவுளோடு நான் இருப்பதற்கு நீங்கள் எனக்கு உதவியாக இருந்தால் எனக்கு உறவுகளாக இருப்பீர்கள், இல்லை என்றால் நீங்கள் எனக்கு உறவுகளாக இருக்க முடியாது. இப்படி நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். அதனால் கடவுளை வைக்க வேண்டிய இடத்துல இதுக்கு முன்னாடி நீங்கள் யாரை வேணாலும் வச்சிருந்துருக்கலாம். மனைவி வச்சிருந்துருக்கலாம், பிள்ளைகளை வச்சிருந்துருக்கலாம், செல்வங்களை வச்சிருந்துருக்கலாம், பணத்தை வச்சிருந்துருக்கலாம். இல்லை ஒரு ஃபங்க்ஷன், ஆராதனைகள், இந்த மாதிரி சமுதாயம், ஜாதி, ஊர் கட்டுப்பாடு, இதெல்லாம் இந்த மனம் சார்ந்த விஷயங்கள். கடவுள் சார்ந்த விஷயம் நீங்கள் வரும்போது நீங்கள் கேட்கலாம், மனம் திரும்புனா அப்போ என்ன செய்யணும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரும். அது உங்கள் சூழ்நிலை. இப்போ ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்களேன், இந்த ஞாயிற்றுக்கிழமை கடவுளோடு இருக்குன்னு உள்ளத்தில் ஆவியானவர் நீங்கள் மனம் திரும்பும்போது தேவ சத்தம் கேட்க ஆரம்பிச்சிடும். மனம் திரும்பும்போது உள்ளத்திலே உங்களுக்கு வழிநடத்தல் வர ஆரம்பிச்சிடும். வேறு யாரும் இந்த மாதிரி பாஸ்டர்லாம் தேவையில்லை. இந்த மனம் திரும்பின உடனே கடவுள் அந்த உள் உணர்வில் பேச ஆரம்பிச்சிருவார். உள் உணர்வில் என்ன சொல்லுவார்னா, இதை செய்ய, செய்யாத, போ, போகாத, இவங்க நல்லவங்க கெட்டவங்க, இவங்களோட கம்யூனிகேஷன் வை, இல்லை இவங்களோடு ஒதுங்கிரு, இப்படி விஷயங்களை அவர் பேச ஆரம்பிக்கும் போது நீங்கள் கீழ்ப்படிய ஆரம்பிக்கணும். அதுக்கு பேர் தான் என்னன்னா மனம் திரும்புதல். இன்னொன்று நமக்கு தெரியும், பொதுவாக நமக்கு ஆண்டவர் நல்ல அறிவு ஞானத்தை கொடுத்துருக்கிறாரு. இந்த நேரத்தில் இந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது, இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த நேரத்தில் நம்ம சொந்த வேலையை செய்யக்கூடாது. மேக்சிமம் அந்த கடவுளுக்குரிய இடத்த நீங்கள் ஃபுல் பண்ணிக்கிட்டே வரணும். அதுக்கு பேர் தான் என்னென்னா மனம் திரும்புதல். அதனால் கடவுள் வைக்கிற இருக்கிற இடத்துல பிள்ளைகள் இருக்கக்கூடாது, புருஷன் இருக்கக்கூடாது, பஞ்சாதி இருக்கக்கூடாது, சொந்த பந்தங்கள் எவ்வளவு நேசிக்கிற ஒரு அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சரி, அதை நம்ம எங்கே வைக்கணுமோ அங்கே தான் வச்சுருக்கணும், வெளியில் வச்சுருக்கணும். இதயத்திலே வைக்க வேண்டியது, இதயத்திலே ஆராதிக்க வேண்டியது, பூசிக்க வேண்டியது யாருன்னு சொன்னால் நம்மளை படைத்த தெய்வம் மட்டுமே. கைதிக்கு என்ன செய்வோம்? நல்ல கரங்களை தட்டி. இதைத்தான் அன்னை தெரசால் மற்ற புனிதர்கள் பரிசுத்தவான்கள் என்ன செஞ்சாங்கன்னா, ஒருத்தவங்களை மிரட்டு தான், நீ இந்த நேரத்தில் நீ என்ன செய்யலைன்னா, இதை செய்யலைன்னா உன்னை வெட்டிடுவேன், கொன்னுடுவேன், உன்னை ஊரில் இருக்க விட மாட்டேன், தண்ணி பிடிக்க விட மாட்டேன், அப்புறம் உங்களுக்கு கடையில் நீங்கள் ஜாமான் வாங்க முடியாது, அப்படியெல்லாம் மிரட்டல் அன்னைக்கு வந்துச்சு, இருந்துச்சு. அந்த நேரத்திலும் சொன்னார்கள், இது கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய இடம், கடவுளை வழிபட வேண்டிய நேரம், நாங்கள் எங்களால் இதை செய்யாமல் மூன்று தானியேல், சாத்ராக், மேஷாக் இந்த மூன்று இது 3 பேரை பார்க்குறோம். இவங்க 3 பேரும் சொல்கிறாங்க, நீங்கள் உங்கள் கடவுள்லாம், நீங்கள் நினைக்கிற கடவுள்லாம் வழிபடக்கூடாது, நாங்கள் நெட்டின சிலையை தான் நீங்கள் என்ன செய்யணும், வணங்கணும், இதை ஆராதிக்கணும். இந்த வீணை நாதம் இந்த சுரமண்டலங்கள் வாசிக்கப்படும் போது நீங்கள் இதை விழுந்து வணங்கலைன்னா இப்போ உங்களை தூக்கி நெருப்பில் போடுவோம்னு சொல்லும்போது சொன்னார்கள், நீங்கள் நெருப்பில் போட்டாலும் பரவாயில்ல, எங்களுக்கு தெரியும், எங்களை படைச்சவர், எங்களுக்கு உயிரை கொடுத்தவர், எங்களுக்கு இன்னைக்கு வாழ்வழிச்சிட்டு இருக்கிறவர், இனி வாழ்வழிக்க போகிறவர் அவர் தான் தெரியும். அதனால் அவருக்கு கொடுக்க வேண்டிய இடத்த இந்த சிலைக்கு கொடுக்க மாட்டோம், இந்த ஊர் சட்டத்துக்கு கொடுக்க, ராஜாவினுடைய அதிகாரத்துக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், படைத்த தெய்வத்தை அந்த இடத்துல மகிமைப்படுத்தி தொழுது கொண்டார்கள். கரங்களை தட்டி என்ன செய்வோம்? இதுதான் மனம் திரும்புதல். மனம் திரும்புதல்னா ஏதோ ஒரு கூட்டத்தில், ஜெப கூட்டத்தில் நடக்கிறது இல்லை. நீங்கள் வாழக்கூடிய இடத்துல கடவுளை விட்டு பிரிக்கக்கூடியது எதுன்னு உங்களுக்கு தெரியும், இது கடவுளுக்கு விரோதமானதுன்னு தெரியும். அந்த இடத்துல நீங்க எதிர்த்திருக்கிறீங்க பார்த்தீங்களா, அங்கதான் தேவன் உங்களுக்கு கூட இருப்பார், அங்கதான் தேவன் உங்களோடு பேசுவார், அங்கதான் அவர் உங்களுக்கு பாதுகாப்பா இருப்பார், அங்கதான் கோடிக்கணக்கான தூதர்கள் உங்களை சுற்றிலும் பாளையம் இறங்கி இருப்பார். உன் பக்கத்தில் 1000மும் உன் வலப்பக்கத்தில் 10,000மும் உன் அணுகாதுன்னு சொன்னா, நீங்க எந்த இடத்துல வர முடியாதுன்னு சொன்னா, இந்த இடத்துல தேவனை வைக்க வேண்டிய இடத்துல வைக்க மாட்டேன். யோசிச்சு பார்த்தா சொல்றாரு, நீ என்னை ஜெயில தூக்கி போட்டாலும் சரி, என்னை குழியில தூக்கி போட்டாலும் சரி, என் ஆண்டவரை நான் என்ன செய்ய மாட்டேன், நான் விட்டு என்ன செய்ய மாட்டேன். போத்திப்பாருடைய மனைவி அவ என்ன செய்யறான்னா, நீ என்னுடைய விருப்பத்துக்கு ஆசைக்கு இணங்கா விட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? சிறைக்கு போக வேண்டியிருக்கும், உன் தலை வெட்டுண்டு நீ சாக வேண்டியிருக்கும். அப்பவும் சொல்கிறார், சிறைக்கு போகவும் தயாரா இருக்கிறேன், சாகவும் தயாரா இருக்கிறேன், ஆனால் என் ஆண்டவரை பழிப்பதற்கு, என் ஆண்டவரை துக்கப்படுத்துவதற்கு நான் தயாராக இல்லை. கைதட்டுங்கள் அந்த யோசிப்பு. இதுதான் மனம் திரும்புதல். அதனால நம்முடைய சரீர ஆசைகள் நம்மளை சில நேரங்களில் என்ன செய்யும்னு சொன்னால், தவறான பாதையிலே கொண்டு செல்லும்போது, தவறான ஆட்கள் மேலே இந்த மனசு அங்கே தாண்டவம் ஆடும்போது சொன்ன, ஏய் மனமே நீ அடங்கு, கடவுளுக்கு முன்னால் நீ என்ன செய், பணிந்திரு, இது செய்யக்கூடாது, இது கடவுள் வெறுக்கிற காரியத்தை நான் வெறுக்கிறேன் என்று சொல்லி வெறுக்க. இதைத்தான் யோபு சொல்கிறார், கன்னி பெண்களை பார்க்கக்கூடாதபடிக்கு என் கண்களோடு நான் ஒப்பந்தம் செய்தேன். கைதட்டுங்களை யோபுக்கு. இதுதான் மனம் திரும்புதல். அதனால ஊழியக்காரங்களாக இருந்தாலும் சரி, தீர்க்கதரிசிகளாக இருந்தாலும் சரி, விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவங்களாக இருந்தாலும் சரி, இந்துக்கள் எல்லாருக்கும் ஒன்று தான். எல்லாருக்கும் ஒரே தெய்வம், ஒன்றே குலம் ஒன்றே தெய்வம். அதனால எல்லாருக்கும் உள்ள விதி இதுதான். நீ மோட்சத்துக்கு போகணுன்னா கடவுளுடைய பாதுகாப்பு வேணுமா, கடவுளுடைய வழிநடத்தல் வேணுமா, உன் கஷ்ட நஷ்டத்தில் கடவுள் உனக்கு துணை நிற்கணுமா? நான் தான் சொன்னேன், மறுபடியும் சொல்கிறேன், உங்களை அறிந்து கொண்டவர் புரிந்து கொண்டவர் தெய்வம். உன்னை எப்படி படைச்சிருக்கிறாரு, நீ எவ்வளவு சிறந்தவர்கள் உயர்ந்தவர்கள்னு படைச்சவருக்கு மட்டும்தான் தெரியும். உன் பொஞ்சாதிக்கு தெரியாது, உன் பிள்ளைக்கு தெரியாது. நீ நினைக்கலாம், என் பொஞ்சாதி எனக்கு மதிப்பு கொடுக்கலையே, என் புருஷன் எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கலையே, என் உறவுகள் எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கலையே அப்படின்னு நினைக்கலாம். கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு உங்கள் மரியாதை தெரியாது. ஏன்னா அவங்க உங்களை என்ன செய்யலை, படைக்கலை.
சொல்கிறோம்ல, பிள்ளைகள் நம்மளை என்ன செய்ய மாட்டேங்குது, கொஞ்சம் கூட என்ன செய்ய மாட்டேங்குது, மதிக்க மாட்டேங்குது. இவங்களுக்காக நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்து வீட்டை கட்டி நகை எடுத்து அவங்கள படிக்க வச்சு எல்லாம் பண்ணி கடைசி நம்மளை 10 பைசாக்கு என்ன செய்ய மாட்டேங்குது, நம்மளை வந்து பாருன்னு சொல்லுது அப்படின்னு சொல்லுதா? அவங்களுக்கு உங்கள் மதிப்பு என்ன செய்யாது? உங்கள் மதிப்பு யாருக்கு தான் தெரியும்? இயேசு அவருக்கு தான். அதனால தான் அவர் அவ்வளோ பெரிய ரத்தத்தை சிந்தினார். அதனால தான் உயிரை தியாகம் பண்ணார் அவர். அதனால தான் தெய்வத்தினுடைய தன்மையை துறந்து மனித தன்மையில இறங்கி வந்தார். கைதிட்டங்களை இயேசு. அதனால அவரை துக்கப்படுத்தும்படி, அதனால புனிதருடைய வாழ்க்கை வரலாறு தான் படிங்கன்னு சொல்றேன். அவங்களை எவ்வளவு இடைஞ்சப்படுத்தினாலும் சரி, சிறையில் அடைச்சாலும் சரி, பாம்பு தேள் இதை ஒரு ரூமுக்குள்ள அடைச்சி போட்டு தேவசாயங்களை உள்ளே போட்டு அதை கடிச்சு அந்த வேதனையிலையாவது இந்த இயேசுவை மறுதளிப்பானா அப்படின்னு சொல்லும்போது, அது கடிச்சு கொட்டி செத்தாலும் சாவானே தவிர இயேசுவை மறுதளிச்சுட்டு நீ சொல்லக்கூடிய தெய்வங்களை சிலைகளை நாங்கள் வணங்க மாட்டோம், நாங்கள் மதம் மாற மாட்டோம், நான் கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாறலை. ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு சில ஹிந்துஸ் சொல்லுவாங்க, நாங்கள் கிறிஸ்டியன்ஸாக மாறிட்டோம், இந்த சர்ச்சைக்கு போகிறோம். இது மனம் திரும்புதல்? மனம் திரும்புதல் இல்லை. ஒரு கிறிஸ்தவ கோயிலுக்கு போகிறது மனம் திரும்புதல் இல்லை. மனம் திரும்புதல்னு சொன்னால் என்னன்னு சொன்னால், நான் கிறிஸ்துவை எனக்காக பலியிட்டு ரத்தம் சிந்திய இயேசுவை நான் நேசிக்கிறேன், அன்பு செய்கிறேன். அவர் என் இதயத்திலே வாழுகிறபடியினால் வேற எந்த சடங்கு சம்பிரதாயத்துக்கோ எதுக்கோ நான் என்ன செய்ய மாட்டேன். நீங்கள் பாளையங்கோட்டை ஜெயிலிருந்து வேலூர் ஜெயிலுக்கு வந்திருக்கீங்க, அவ்வளோதான். இந்து முறைப்படி செய்யக்கூடிய அந்த மத வழிபாடுகளை, சடங்குகளை, சம்பிரதாயங்களை செய்கிறத விட்டுட்டு இந்த கிறிஸ்தவங்க சபையில் செய்யக்கூடிய சடங்கு சம்பிரதாயத்தை செய்கிறீங்களே தவிர கை தட்டுறீங்க, பாட்டு பாடுறீங்க, அல்லேலூயா சொல்கிறீங்க, தோத்திரம் சொல்லுதீங்க, இந்த பூசையில் பங்கு கொள்றீங்களே தவிர ஆனால் என்ன செய்யலை, மனம் திரும்பவில்லை. அதனால ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தெரியணும். நீ கிறிஸ்தவ கோயிலுக்கு போயிட்டாப்புல ஒரு ஜெப கைதட்டி பாட்டு பாடி அல்லேலூயா சொல்கிற அல்லேலூயா சொல்ல சொல்ல அல்லேலூயா கூட்டத்தில் சேர்ந்துட்டான். என்ன சொன்னாங்க? இவன் அல்லேலூயா கூட்டத்தில் போய் சேர்ந்துட்டான்னு சொல்லி. அல்லேலூயா கூட்டத்தில் சேர்றது மனம் திரும்புதல் அல்ல. மனம் திரும்புதல் என்பது நான் வாழ்கிற இடத்திலே, பணி செய்கிற இடத்திலே, குடும்பத்திலே, என் விவசாயத்திலே, அந்த இடத்துல நஷ்டம் வந்தாலும் சரி, கடவுளை நான் என்ன செய்ய மாட்டேன், தூசிக்க மாட்டேன், மறுதளிக்க. இதுக்கு பேர் என்னது? மனம் திரும்புதல். கடவுள்கிட்ட நான் என்ன செய்ய மாட்டேன்னா முறையிட மாட்டேன், முணுமுணுக்க மாட்டேன். சிலர் சொல்லுவாங்க, முணுமுணுக்கிட்டே இருக்கிறான், திட்டிகிட்டே இருக்கிறா, புலம்பிக்கிட்டே இருக்கிறா, சனியை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஒருத்தர் முனைக்கிட்டே இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம் சொல்லுங்க? அதனால என்ன நடந்தாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், முணங்கிட்டு இருக்க மாட்டேன், திட்டிகிட்டு இருக்க மாட்டேன், திமிரிக்கிட்டு இருக்க மாட்டேன். யார் வேணாலும் என்ன வேணாலும் செய்யட்டும், என் ஆண்டவர் என்னை வழி நடத்துகிறார், பாதுகாத்து கொண்டு. கைதட்டி தான் மனம் திரும்புதல். கைதட்டுக்களை பார்ப்போம். திட்டுறது, சண்டை போடுறது, கோவப்படுறது, பிறரை பழிக்கிறது, இழிவுபடுத்துறது என்ன கிடையாதுன்னு சொன்னால் மனம் திரும்புதல் கிடையாது. மனம் திரும்புதல்னா என்ன சொல்லுங்க? மனம் திரும்புதல் என்ன?
எல்லாவற்றிலும் இயேசுவை போல மன ரம்மியமாக மௌனமாக இருப்பது. கத்தாத செம்மறி போல அவரை கொலைக்களத்துக்கு இழுத்து செல்லும் போதும் கூட மௌனமாக இருந்தா நாசமாக போயிருவீங்க, நல்லா இருக்க மாட்டீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்ல அவர் நினைச்சிருந்தா கோடிக்கணக்கான தூதர்கள் வந்து அவரை சிறைப்பிடித்தவர்களை, சிறையில் அறைய நின்றவர்களை கொன்று எரித்து சாம்பலாக்கி இருக்கலாம். அவர் சொன்ன ஒரே ஒரு காரியம், பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொன்ன. இதுதான் ஐயா இவர் அற்புதம். செத்தவனை லாசரை உயிரோடு எழுப்புனது கூட பெரிய விஷயம் இல்லை. ஒரு பெரும்பாலுள்ள பெண்ணை குணமாக்குனது கூட பெரிய, கூனியை நடக்க வச்சது கூட பெரிய விஷயம் இல்லை. 5 அப்பத்தை 5000 பேருக்கு ஆசீர்வதிச்சு கொடுத்தது கூட பெரிய மிரக்கல் அல்ல. சிலுவையிலே நின்று கொண்டு சொன்னார் பார்த்தீங்களா, இவர்களை மன்னியும், இவர்கள் அறியாது செய்கிறார்கள், இவர்களை ரட்சியும் என்று சொல்லி ஜெபித்தார் பார்த்தீங்களா. இதுதான் மிகப்பெரிய அற்புதம், மிகப்பெரிய புதுமை. கைதட்டிய விஷயம் இயேசு. இந்த நிலைக்கு நம்மளை வளர்த்து கொள்றதுக்கு பேர் தான் என்னது சொல்லுங்க, என்னது? மனம் திரும்பு. சடக்குன்னு கோவப்படக்கூடாது, சடக்குன்னு என்ன செஞ்சிடக்கூடாது, யாரையும் திட்டிடக்கூடாது. பிள்ளைகளாக இருந்தால் கூட நெஞ்சிடக்கூடாது, சடக்குன்னு நெஞ்சிடக்கூடாது. இது மாமிசத்தன்மை. இப்போ நீங்கள் மனம் திரும்பும் போது என்ன ஆவியின் தன்மைக்கு வந்துடுறீங்க, கடவுளுடைய தன்மைக்கு வந்துடுறீங்க. கடவுளை எப்படி பொறுத்து கொண்டு இருக்கிறாரோ இன்னைக்கு நம்மளை கடவுள் பார்த்துட்டு நம்ம செய்கிற அநியாய அக்கிரமத்தெல்லாம் இப்போ தண்டிக்க நினைச்சாருன்னா ஒருத்த கூட என்ன செய்ய மாட்டோம் சொல்லுங்க. அமெரிக்காவில் நெருப்பு மழை காட்டை அந்த ஊருக்குள்ளே வந்து காட்டை அழிச்ச மாதிரி நம்மளை இணைஞ்சிட்டு போயிடும், ஒட்டு மொத்தமாக அழிச்சிட்டு போயிடும். ரொம்ப ஆடினோம், ரொம்ப கடவுளுக்கு பொறுக்காத அளவுக்கு நடந்தோம்னா அதுவும் நடக்கும். அதான் நடக்கும். நினிவே நகரம் அழிஞ்சது. மனம் திரும்பின நினைவு யோனா போனது தர்ஷீஸ், யோனா போன தர்ஷீஸ் தானே. தர்ஷீஸ் மக்கள் மனம் திரும்பினார்கள். அந்த அழிவு நகரம் என்ன செய்ததுன்னா காக்கப்பட்டது. Praise the Lord. அதனால் இதோட நிகழ்ச்சியை நான் என்ன செய்கிறேன், நிறைவு செய்கிறேன். அதனால் புரிஞ்சுக்கோங்க, நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிறவர்கள் மனம் திரும்புதல்னா என்ன, அது ஒரு கோயிலில் நடக்கிறது அல்ல, ஒரு பூசையில் வழிபாட்டில் நடக்கிறது அல்ல, கோயில் கொடையில் நடக்கிறது அல்ல. இந்துக்கள் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்கன்னா ஒரு பிரபஞ்ச தியான மையத்தில் நடக்கிறது அல்ல. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஒரு சில நேரங்களில் உங்கள் வாழ்க்கையை பாதிக்க, கடவுளை மறுதளிக்கக்கூடிய அளவுக்கு, கடவுளை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போகக்கூடிய அளவுக்கு சில சம்பவங்கள் என்ன செய்யும், நடக்கும், வரும். அந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யணும், சுதாரிக்கணும்.
அந்த இடத்துல ஒரு விக்கிரக ஆராதனை என்னன்னா, பொண்ணு, பொருள், செல்வம், இதுக்கு முக்கியத்துவம். பிள்ளைகள் புருஷன் மேலே முக்கியத்துவம் கொடுக்கறது என்னது? விக்கிரகம்னா ஒரு சிலையை வச்சு கும்பிடுறது இல்லை. நீங்கள் யாரை அதிகமாக நேசிக்கிறீங்களோ அதுதான் என்னது? விக்கிரகம். அதனால் இந்த இடத்துல இருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ளும்படி, மனம் திரும்பி அந்த இயேசுவோடு கூட நடக்கும்படி, பரிசுத்தாவியானுடைய துணையோடு வாழும்படி வாழ்த்தி, எல்லா மதத்தவர்களையும் ஆசீர்வதித்து மனம் திரும்பி கடவுளுடைய பிள்ளைகளாக என்னுடைய சகோதர சகோதரர் வாழும்படி நேசர் ஆசீர்வதித்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். Praise the Lord. போல் மாறணுமே உலகின் ஒளியா வல்லை மேல் எல்லாரும் எழுந்திருப்போம். வல்லை மேல் அமர்ந்து வெளிச்சம் கொடுக்கணுமே, வெளிச்சம் கொடுக்கணுமே, உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே. ஆத்ம பார உருக்கத்தோடு அழுது புலம்பணுமே, ஆத்ம பார உருக்கத்தோடு அழுது புலம்பணுமே. கடினமான பாதை இதயம் உடைத்து நொறுக்கணுமே, நான் உடைத்து நொறுக்கணுமே, உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே, உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே ஐயா, உம்மை போல் மாற. கண்களை மூடி ரெண்டு கரங்களை மேல் நோக்கி உயர்த்தி இறுதி ஆசீர்வாதத்துக்காக நாம் தலை வணங்குவோமா? எங்களை நேசிக்கிற அன்பின் பரிசுத்த பிதாவே, நல்ல தகப்பனே, இந்த 3ஆம் மணி நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. 12ஆம் மணி நேரத்திலிருந்து 3ஆம் மணி நேரம் வரைக்கும் எங்களை உயர்த்தவும் ரட்சிக்கவும் ஆசீர்வதிக்கவும் மதிப்புக்குரியவர்களாக படைப்பனைத்தும் எங்களை மதிக்கும்படி, எங்களை கனப்படுத்தும்படி கனத்துக்குரிய பாத்திரமாக எங்களை படைத்திருக்கிறீர் தெய்வமே. அதை கீழ்ப்படியாமையினாலே எங்கள் மனம் உலகத்தின் மீது படைப்பின் மீது தாண்டவமாடியபடியினாலே அந்த நிலையை நாங்கள் இழந்து விட்டோம். இப்பொழுது நாங்கள் மனம் திரும்பி உம்மை நாங்கள் எங்கள் இருதயத்தில் அமரச் செய்கிறோம் ஐயா. எங்கள் இதயத்தில் இருக்கக்கூடிய கோபம், வெறுப்பு, பகை, சண்டை, சச்சரவு, பொறாமை, கொலை, வெறி, மதம், ஜாதி எல்லாவற்றையும் இடித்து தகர்க்கிறோம், பிடுங்கி பறிக்கிறோம், கவிழ்த்து வீழ்த்துகிறோம், அழித்து ஒழிக்கிறோம்.
அன்பை, அமைதியை, பொறுமை, சாந்தத்தை, விசுவாசத்தை, தன்னடக்கத்தை இந்த இருதயத்திலே, எங்கள் ஆவியிலே, எங்கள் ஆத்துமாவிலே அமர பண்ணும்படியாக உம்மிடத்திலே எங்களை ஒப்படைக்கிறோம். குடும்பத்தை ஒப்படைக்கிறோம் அப்பா. உம்முடைய அரசு வருவதாக, நீர் எங்களை ஆளுகை செய்வீராக. பிசாசின் ராஜ்யம் அழிந்து போகட்டும், ஒளிந்து போகட்டும். சாத்தானுடைய கிரியைகள் அழிந்து போகட்டும். பிசாசுடைய எல்லா தீவினைகளையும் தீக்கணைகளையும் இயேசுவின் நாமத்திலே கட்டுகிறேன், எரிந்து நிர்மூலமாவதாக. தேவனை விசுவாசிக்க முடியாதபடிக்கு, தேவனை தரிசிக்க முடியாதபடிக்கு அவிவிசுவாசத்தை உண்டாக்குகிற பிரபஞ்சத்தின் சாத்தானை, பொல்லாத ஆவியை இயேசுவின் நாமத்திலே உன்னை கட்டுகிறேன், உன்னை கிரியைகளை அழிக்கிறேன், உன்னை நிர்மூலமாக்குகிறேன். எரிந்து சாம்பலாவாயாக. தேவனுடைய அக்கினியை கட்டவிழ்க்கிறேன். அந்த எலியா சொன்னது போல என் மேல் இருக்கக்கூடிய தேவனுடைய அபிஷேகம், பரிசுத்தாவியின் நெருப்பின் ஞானஸ்நானம் உன்னை எரிக்கட்டும், உன்னை அழிக்கட்டும், உன்னுடைய சிங்காசனத்தை இடித்து தகர்க்கட்டும், அழித்து ஒழிக்கட்டும். தெல் மரதி எங்கி மரபு சம்பிபூதனா, தெல் மரதி எங்கி மரபு கம்த சப்பியாலி அக்கரபதி அம் பிரபோ சம்பிபூதனா. உலகமெங்கும் இருக்கக்கூடிய எல்லா மதத்தருடைய கண்களும் திறக்கப்படுவதாக. படைத்தவரே நீர்தான் தந்தை, நீர்தான் உயிரை தந்தவர் என்பதை உணர்ந்து பிரபஞ்சத்தை வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய, பிரபஞ்ச ஆசீர்வாதத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலங்கள், குல தெய்வங்கள், இன்னும் மற்ற தெய்வ அவதாரங்கள் என்று சொல்லி அந்நிய தேவர்களை வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய, சிலைகளை வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய, விக்கிரகங்களை வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய, இன்னும் பொன் பொருள், இன்னும் மனிதர்கள், சொந்தம் பந்தம், தாய் தகப்பன் பிள்ளை என்று சொல்லி அதிகமாக நேசித்து அதை விக்கிரமாக வணங்கி கொண்டிருக்கக்கூடிய எல்லாவற்றையும் இடித்து தகர்ப்பார்களாக. கிதியோன் விக்கிரக தோப்புகளை அழித்து எரித்து சாம்பலாக்கி உமக்கு பலிபீடத்தை கட்டினது போல இந்த உலகமெங்கு இருக்கக்கூடிய அனைத்து மக்களும், அனைத்து மதத்தவர்களும், இனத்தவர்களும், மொழியினர்களும் இந்த விக்கிரக தோப்புகளை அழித்து உமக்கு மேல் அதிகமாக நேசிக்கிற அனைத்தையும் வெறுத்து ஒதுக்கி தள்ளி இடித்து தகர்க்கக்கூடிய பலத்தை, வல்லமை, ஆற்றலை, அபிஷேகத்தை நீர் கட்டளையிடுகிறார். ஆவியானவரே, நீர் வந்தால் மட்டும்தான், நீர் இந்த மனித சமுதாயத்தின் மீது இறங்கி வந்து ஆளுகை செய்தால் மட்டும்தான் இந்த விக்கிரக தோப்புகளை அழிக்க முடியும் அப்பா. உம்முடைய பலனால் மட்டும்தான் இந்த விக்கிரக ஆராதனை வழிபாட்டை மக்கள் என்ன செய்ய முடியும்? அழித்து ஒழிக்க முடியும். உம்முடைய பலனை தாரும், உம்முடைய ஆற்றலை தாரும், உம்முடைய வல்லமை தாரும். பூமி எங்கும் இருக்கக்கூடிய எல்லா மதத்தவர்கள் மேல் உம்முடைய ஆற்றல் பாய்வதாக, உம்முடைய வல்லமை இறங்குவதாக, உம்முடைய அபிஷேகம் இறங்குவதாக. உம்முடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும்படி அவருடைய அறிவு கண்களை திறந்தருளும். ஊதாரி மைந்தன் அறிவு தெளிந்து அறிவு கண்கள் திறக்கப்பட்டு என் தந்தையினிடத்திலே போவேன் என்று அவன் மனம் திரும்பி உம்மிடத்திலே திரும்பி வந்தது போல இந்த உலகம் எங்கும் இருக்கக்கூடிய அனைத்து மதத்தவர்களும் மொழியினர்களும் உம்மிடத்திலே திரும்புவார்களாக. அறிவு தெளித்து உம்மிடத்திலே திரும்புவார்களாக. உம்மை வழிபடுவார்களாக. உமக்கு முன்பாக அனைத்தையும் சரணாகதி அடைவார்களாக. பலியிட்டு உம்மை ஆராதித்து தொழுது கொள்வார்களாக. உம்முடைய கரங்களில் எல்லாத்தையும் ஒப்படைக்கிறேன். நிகழ்ச்சியை பார்க்கிற அனைவரையும் குடும்பத்தையும் நீர் மனம் திரும்புதலை கொடுத்து மீட்டு ரட்சித்து அபிஷேகித்து பரலோகத்தின் பொக்கிஷங்களால் ஆசீர்வாதங்களால் வரங்களால் கனிகளால் அலங்கரித்து ஆதி மனிதனை நீர் அலங்கரித்திருந்தது போல, ஆதி மனிதன் ஆவியின் உடையை உடுத்தியிருந்தது போல, ஆதி மனிதன் தேவனுடைய ஆவியினாலே நிறைந்திருந்தது போல, ஆதி மனிதன் வரங்களாலும் கனிகளாலும் வல்லமையினாலும் அவன் அபிஷேகிக்கப்பட்டிருந்தது போல, இப்பொழுது எல்லா மனிதர்களும் அப்படிப்பட்ட தன்மையை, ஸ்தானத்தை, அந்தஸ்தை, மதிப்பை, மதிப்புக்குரியவர்களாக மாற வேண்டும் என்று சொல்லி நான் சொல்லிக்கிறேன். தகப்பனே, இந்த ஆராதனையில் கலந்து கொண்ட எல்லா குடும்பத்தையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். யோசுவா சொன்னது போல நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொன்னது போல, யோசுவா போல எல்லாவற்றையும் பாடுகளை இழந்து எதிரிகளை, அமலேக்கியர்களை, மோவாபியர்களை அழித்து யுத்தம் செய்து வெற்றி பெற்று தேவனே உம்மை மகிமைப்படுத்துவது போல இந்த மாமிசத்தை நாங்கள் ஜெயித்து, மாமிசத்துக்குரிய தன்மைகளை, வாழ்க்கையை நாங்கள் ஜெயித்து, மனதினுடைய ஆற்றல் எல்லாம் உமக்கு அடிபணிந்து உம்மை வழிபடுகிறவர்களாக எங்களை உருமாற்று. நாங்கள் மறுரூபமாகி மனம் திரும்பி மறுரூபமாகி புது மனுஷனாக புது படைப்பாக எங்களை மாற்றி அருளும்பா. எல்லா கனத்தையும் மகிமை உமக்கு செலுத்துகிறோம். எல்லா புகழும் படைத்த உமக்கே செலுத்துகிறோம். எல்லாருடைய அறிவு கண்களை திறக்கிறதற்காக நன்றி. அவிவிசுவாசத்தை கொடுத்து அறிவு கண்களை குருடாக்கி இருக்கிற சாத்தானை, குருட்டு ஆவியை இந்த மனித சமுதாயத்தை விட்டு வெளியேறி போ என்று கட்டளையிடுகிறேன். வெளியேறுவாயா, உன் மீது பரிசுத்தாவியின் நெருப்பை கட்டவிழ்க்கிறேன். தெய்வமே, அந்த பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை, செல்வத்தை, பொக்கிஷத்தை அடைய முடியாதபடிக்கு தடுத்து கொண்டிருக்கக்கூடிய நாக கன்னி பார்வதி, அதற்கு மேல் அதற்கு இருக்கக்கூடிய கூட்டம், அந்த கூட்டத்தினுடைய சக்திகளை இயேசுவின் நாமத்தில் உம்முடைய அக்கினியினால் எரிக்கிறேன். உம்முடைய அக்கினி எரித்து போடுவதாக. Fire, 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 fire. உம்முடைய நிலைக்கு, ஸ்தானத்துக்கு, தன்மைக்கு, தோற்றத்திற்கு, பாவனைக்கு வர முடியாதபடிக்கு தடுத்தாட்கொள்கின்ற இந்த பிரபஞ்ச சக்தி, இந்த பிரபஞ்சத்தின் தெய்வத்தை இயேசுவின் நாமத்திலே உம்முடைய அக்கினினாலே எரிக்கிறேன். என்னுடைய வல்லமையை தகர்க்கிறேன், பிடுங்கி பறிக்கிறேன், கவிழ்த்து வீழ்த்துகிறேன், அழித்து ஒழிக்கிறேன்.
இயேசுவின் நாமத்திலே உன்னை கால்களை கொண்டு மிதிக்கிறேன். தல்மர புஷம்பபோதனா கல்தரணி அக்கிமரபு சம்பிபோதனா தல்மரதி எங்கி மரபுதி அங்காராபுதி அந்தரவா. பலவானை முந்தி கட்டாவிட்டால் ஒருவன் அந்த வீட்டை கொள்ளையிடமாட்டார் சொன்ன வார்த்தையின்படி இந்த பிரபஞ்சத்தின் சக்தி பலவானை இயேசுவின் நாமத்திலே கட்டுகிறேன், இயேசுவின் நாமத்திலே கட்டுகிறேன். உலகமெங்கும் ஆசிரமங்களை, பிரபஞ்ச தியான மையங்களை உருவாக்கி படைத்தவரே உம்மை பார்க்க முடியாதபடிக்கு பிரபஞ்சத்தை வழிபடும்படியாக வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்து ரிஷிகள், அந்த பிரபஞ்ச தியானத்தை நடத்தக்கூடிய சாமியார்கள், மனிதர்கள் அனைவர் கண்களையும் திறந்தருளும். பிரபஞ்சம் என்கிற வார்த்தையை உச்சரிக்காமல் படைத்தவரை, பிரபஞ்சத்தை படைத்தவரை, படைத்தவருடைய ஆற்றலை சக்தியை பெற வேண்டும் என்று சொல்லி எல்லா நாவுகளும் உம்மை படைத்தவரை பேசும்படி, புகழும்படி, ஆராதிக்கும்படி, போதிக்கும்படி அந்தனுடைய நாக்கை தொட்டது போல, ஏசாவின் நாக்கை தொட்டது போல இந்த மத போதகருடைய நாக்கை உம்முடைய நெருப்பால் தொடுவீராக. மனம் திரும்புதல் உண்டாகட்டும், பரலோக ராஜ்யம் வரட்டும், இப்படி அரசு வரட்டும் என்று சொல்லி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஆசீர்வதித்து வந்திருக்கிற குடும்பங்களையும் மக்களையும் நிகழ்ச்சியை பார்க்கவர்களையும் ஆசீர்வதித்து இந்த நிகழ்ச்சி நிறைவு செய்கிற நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய அருள் கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய ஆலோசனையும் வழிநடத்தலும் துணையும் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லே.